வீட்ல நீங்க வேலக்காரி வச்சிருக்கீங்க தானே வேலக்காரி இருக்கிறார்கள் அதான் நான் கேட்டேன் எங்க வேற உங்க வீட்டுல வேலக்காரி இருக்கிறார்களா இருக்கிறார்கள் மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க மாசம் என்னது ஒரு மாசம் ஆனா பன்னெண்டாயிரம் மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க மாதம் பன்னெண்டாயிரம் பாக்கி வச்சதெல்லாம் இங்கே சொல்லி நாற்பத்தி ஏழு நூத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி பணம் நான் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் தரீங்க கல்யாணம் வீட்டு வேலை செய்யற ஓவா ீங்களே கல்யாணமணி வந்தவனி வீட்டுக்கு வீட்டுக்காரியா சமையல் காரியா ஆத்துக்காரியா புள்ள பெத்து போற மிஷினா இத்தனை வேலை செய்யமே மாச இவளவுடனே